ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI. பஞ்சாங்க பலன்கள். ஸோ நம்மளுடைய இறை வழிபாட்டில் நாம் செய்யக்கூடிய எல்லாமே பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் செய்கிறது. திதியாக இருக்கட்டும், வாரமாக இருக்கட்டும், நட்சத்திரமாக இருக்கட்டும், எல்லாமே எல்லா வழிபாட்டு முறைகளும் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் எல்லா கோவில்களிலும் நடக்கும். ஸோ இந்த பஞ்சாங்கம் அப்படின்றது வந்து இந்த ஐந்து விரல்களை வந்து நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு விரல்கள் தான் பஞ்சாங்கம். ஸோ திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம். ஸோ இது அஞ்சுமே சேர்ந்தது தான் வந்து பஞ்சாங்கம். உங்களுக்கு ஈஸியாக நினைவில் வச்சுக்கணும்னா இந்த அஞ்சு விரலை எப்போவுமே வந்து மற செக் பண்ணிக்கிட்டே இருங்க. இதுதான் வந்து நம்மளோட வாழ்க்கையை உயர்த்தக்கூடியது. ஸோ இந்த பஞ்சாங்கம் வந்து எதை வந்து நமக்கு வந்து குறிப்பிடுது அப்படின்னா, இப்போ திதி நம்ம எடுத்துக்கிறோம். இந்த திதின்னு வந்து எடுத்துக்கும் பொழுது ஒரு பெண்ணுக்கு வந்து ருதுவான காலத்தில் திதி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப் அந்த திதியை வச்சு தான் அந்த பெண்ணுக்கு வந்து தாம்பத்தியமோ குடு குழந்தை பாக்கியமோ எந்த அளவில் இருக்க போகுதுன்றதை வந்து நிர்ணயம் செய்யுது. இது போக முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய சில சடங்குகள் வந்து குறிப்பிடக்கூடியது எல்லாமே வந்து திதி அடிப்படையில் வச்சு தான். அடுத்து வந்து வாரம். ஒரு பொருள் வந்து நம்மக்கிட்ட நீண்ட ஆயுளாக இருக்கணும், ரொம்ப காலமாக இருக்கணும், சில உறவுகள் வந்து நம்ம கூட நிறைய நாள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னும் பொழுது நாம் வந்து வாரத்தை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த இந்த செவ்வாய்க்கிழமை வாங்கினா எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும், ரொம்ப நல்லா சேர்ந்துக்கிட்டே இருக்கும்னுவோம் இல்லையா? ஸோ இது எல்லாமே இதை இதை பேஸ் பண்ணி தான் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரம். நம்ம ஜாதகத்தில் தெரிஞ்சு தெரியாமல் நிறைய யோகங்கள், இந்த தோஷங்கள், சாபங்கள், பாவங்கள் எல்லாமே இருக்கும். அது எல்லாமே வந்து சரியாகணும் அப்படின்னா வந்து நாம் பிடிக்க வேண்டியது வந்து நட்சத்திரம் தான். நம்மளோட ஜென்ம நட்சத்திரம். நம்ம ஜென்ம நட்சத்திரத்துக்கு சில நட்சத்திரங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பலன் பலன் தரக்கூடிய ஒரு யோகமாக இருக்கும். அந்த நட்சத்திரங்கள் எதுன்றதை கண்டுபிடிச்சி அதுலேயும் வந்து நாம் சில வழிமுறைகளை வந்து மேற்கொள்ளலாம். அடுத்து வந்து யோகம். ஸோ இந்த யோகம் வந்து வந்து எதை குறிப்பிடுது அப்படின்னும் பொழுது, நிறைய நாள் வந்து ஒரு சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா நோய் வாய்ப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோதான் வந்து மாத்திரை மருந்துன்னு சாப்பிட்டாலும் நோய் தீரவே தீராத ஒரு தன்மையில் இருக்கும். ஸோ குறிப்பிட்ட இந்த யோகா அமைப்புகள் உள்ள நாட்களை தேர்ந்தெடுத்து அந்த யோக நாட்களில் வந்து மருத்துவத்துக்கு நீங்குவதற்கான ஒரு முயற்சிகளை வந்து மரு மருந்துன்றதுக்கு வந்து பயன்படுத்தலாம். ஸோ யோகம் வந்து அதுக்கு எல்லா தோஷம், எல்லா தடைகள், இந்த பக்கம் போனால் முட்டு, இந்த பக்கம் போனால் கட்டுன்னுவாங்க. ஸோ ஒரு இறுக்கமான ஒரு கால சூழ்நிலைகள் உரு இருக்கக்கூடிய ஒரு டைமில் எல்லா தடைகளும் நீங்கணும் உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னா கரணத்தை கையாள வேண்டும். ஸோ கரணநாதனை வந்து பிடிக்கணுங்க. இது எல்லாமே வந்து சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். ஸோ உங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த பஞ்சாங்கம் வந்து எந்த அளவுக்கு ஒரு பலனாக உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் பஞ்சாங்கத்தில் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரியக்கூடிய தொலைபேசி எண்ணை ஜோதிட ஆலோசனைக்கு அழைக்கவும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம.